தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஜெபத்துக்காக நாம் தெரிந்து கொண்ட பகுதி ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் ஆறு வசனம் நான்கு. அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஓய்வு நாளிலே, மனமகிழ்ச்சி நாளிலே நாங்கள் தேவனை நோக்கி பார்க்கும்படியான கிருபையை கர்த்தர் அருளி செய்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தாவீதுக்கு ஆண்டவரே உம்முடைய வாக்கினாலே ஆண்டவரே உன் மகன் எனக்காக ஒரு ஆலயத்தை கட்டுவான் என்று சொல்லி வாக்கு கொடுத்தீங்க ஆண்டவரே. அதை அப்படியே உம்முடைய கரத்தினால் சாலொமோனுடைய நாட்களிலே நீங்க நிறைவேற்றினீங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அதை உம்முடைய கரத்தினாலே நிறைவேற்றுகிற நாட்களுக்குள்ளாய் உம்முடைய பிள்ளைகள் பிரவேசிக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளின் பிள்ளைகளை குறித்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காண ஆண்டவரே அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்காக அவருடைய எதிர்காலத்திலே ஆண்டவரே உமக்கு படிப்பு விஷயமோ ஆண்டவரே வியாபாரத்தை குறித்தோ வேலையை குறித்தோ ஊழியத்தை குறித்தோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்தோ ஆண்டவரே என்ன நீங்க ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினீங்களோ அதை உம்முடைய கரத்தினால் நீங்க நிறைவேற்றுவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீங்க நிறைவேற்றி கொடுத்தீங்க. ஒவ்வொரு ராஜாக்களுடைய நாட்கள்ல நீங்க சொன்னதை நிறைவேற்றினீங்க. தீர்க்கதரிசிகள் மூலமாய் உரைக்கப்பட்டது எல்லாம் மத்தேயு ஆண்டவரே ஆண்டவரே எழுதினது போல ஆண்டவரே தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி நடந்தது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலே அப்பா நீர் சொல்லப்பட்ட ஆண்டவரே எங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகள் ஆண்டவரே எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறதுக்கு கர்த்தர் உதவி செய்ய போறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் வாக்குத்தத்தத்தை நிறைவேறுதலுக்குள்ள இந்த நாளில் பிரவேசிக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கட்டும், உமக்கென்று சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகள் இருக்கட்டும் ஆண்டவரே. வழி தப்பி விடாதபடிக்கு ஆண்டவரே தங்களுடைய நடைகளை காத்து கொண்டு தேவனுக்காக இறுதி வரை ஆண்டவரே நல்ல ஓட்டத்தை ஓட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த நாளை அருளி செய்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.